ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாசி மாதம் முடிஞ்சு பங்குனி மாதம் வந்து பிறந்துருச்சுங்க. ஸோ புதுசாக பிறந்திருக்கக்கூடிய இந்த தமிழ் மாதம் எத்தகைய சிறப்புகள் வாய்ந்த மாதம் அப்படிங்கிறத பற்றியும், இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக சூழ்நிலைகளானது சிம்மராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது, மேலும் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் நடக்குமா அப்படிங்கிறத பற்றி எல்லாம் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதங்களில் கடைசியாக, அதாவது பன்னிரெண்டாவது மாதமாக இருக்கக்கூடியது பங்குனி மாதம். அற்புதமான ஒரு பங்குனி மாதம் பிறந்திருக்குங்க. ஸோ இந்த டைமில் சூரிய பகவான் தன்னுடைய குருநாதர் பிரகஸ்பதியாகிய குருவாகிய மீனத்தில் அமர்ந்து அமர்ந்து இதுவரைக்கும் தான் கற்ற பாடங்களை எல்லாம் தன்னுடைய குருநாதரிடம் சொல்லி மதிப்பெண்களை பெற்று தேர்வில் தேர்ச்சி அடையக்கூடிய மாதம் அப்படின்னு இந்த பங்குனி மாதத்தை வந்து சிறப்பிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விசேஷமான இந்த பங்குனி மாதத்தில் ராம நவமியானது கொண்டாடப்படும். கூடவே முருகப்பெருமானுக்கு உரிய அற்புதமான உத்திரம் நட்சத்திரத்தில் முருகனை வழிபாடுகள் செய்வாங்க. அதை தான் பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் இந்த மாதம் வழிபாட்டுக்குரிய மாதம், கல்யாண மாதம், தெய்வ திருமணங்கள் கூடி வரக்கூடிய மாதம், தெய்வ மாதம், இப்படிலாம் சிறப்போடு வந்து கூறப்படக்கூடிய ஒரு மாதம் தாங்க. இப்படிப்பட்ட இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக சூழ்நிலைகளானது கண்டிப்பாக சிம்மராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. வாங்க என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் அவங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக சிம்மராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா சூரிய பகவான ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடியவர்கள். பொதுவாக சூரியனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு கூட இவங்களை நம்ம சொல்லலாங்க. ஏன்னா இவங்கக்கிட்ட ஒரு இயல்பாகவே தலைமை பண்பு, தைரியம், தன்னம்பிக்கை, நேர்மறையான மனப்பான்மை இதெல்லாம் அதிகமாகவே இருக்கும். மேலும் இவங்க பார்த்தீங்கன்னா கடினமான உழைப்பாளிகளாக வந்து இருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் வெற்றிக்காக வந்து உழைக்கக்கூடியவர்கள் அப்படின்னு இவங்களை வந்து சொல்லலாம். இவங்கக்கிட்ட அதிகமாக தலைமை பண்பு இருக்கும். மற்றவர்களை வந்து நல்லபடியாக வழிநடத்துவதற்கும் ஊக்குவிக்கிறதுக்கும் உரிய திறமை இந்த சிம்மராசி நேயர்கள்ட்ட வந்து அதிகமாகவே இருக்குங்க. மேலும் எல்லா விஷயத்தையுமே தைரியமாக வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் இவர்களுடைய தன்னம்பிக்கை அப்படிங்கிறது குறையவே குறையாது. இது மட்டும் இல்லாமல் நேர்மறையான மனப்பான்மையோடு இருப்பாங்க எப்போவுமே. அதிகமாக இவங்கக்கிட்ட வந்து நெகட்டிவ் தாட்ஸ் அப்படின்றது இருக்கவே இருக்காது. எதுவாக இருந்தாலும் செய்திடலாம், முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் தான் வந்து உருவாகும். அப்படிப்பட்டவர்கள் உழைப்புக்கு என்றைக்குமே வந்து தயங்க மாட்டாங்க, அஞ்ச மாட்டாங்க. எவ்வளோ கஷ்டமான விஷயமா இருந்தாலும் அவங்க செய்யணும் அப்படின்ற அந்த எண்ணத்தை வச்சுட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை செஞ்சு அதனால் வெற்றிகளை வந்து பார்க்கக்கூடியவர்கள்.
ஸோ இவர்களுடைய இலக்குகளை அடைவதற்கு கொஞ்சம் கடுமையாக வந்து உழைக்க வேண்டியதாக இருக்கும். ஆனாலும் அந்த உழைப்புக்கு அஞ்சாதவர்கள் அப்படின்னு இவங்களை நம்ம சொல்லலாங்க. பெரும்பாலும் மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் இந்த நட்சத்திரங்களை உள்ளடக்கியவர்களாக சிம்மராசி அன்பர்கள் வந்து இருப்பாங்க. இந்த சிம்மராசி நேயர்களுக்குடைய மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வரக்கூடிய கோபம்தாங்க. இவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் பிடிக்கல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உடனே வரக்கூடியது கோபமாக தான் இருக்கும். அந்த கோபத்தை அவங்க உடனடியாக வந்து வெளிப்படுத்திடுவாங்க. ஸோ இதனாலேயே பெரும்பாலும் சிம்மராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் அதிக அளவில் வந்து இருக்க மாட்டாங்க. மேலும் சிம்மராசியை உடையவர்களை நிறைய பேர் நண்பர்களாக ஏற்றுக்கிறதுக்கும் கிடையாது. ஏன்னா நிறைய விஷயங்களை வந்து இவங்க ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கிறது தான் வந்து பிரச்சனையாக இருக்கும். ஆனாலுமே கூட உங்களுக்கு சிம்மராசி நேயர்கள் யாராவது நண்பர்களாக இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய நட்பை நீங்கள் ஒரு நாளும் எதற்காகவும் அலட்சியப்படுத்தி விட்டுறாதீங்க. ஏன்னா அவங்களுடைய நட்பு அன்பு எல்லாம் அவ்வளவு தூய்மையானது. இவங்களுக்கு கோபம் வருமே தவிர மற்றபடி இவர்களோடு நீங்கள் நல்ல ஒரு புரிதலோடு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்காக எந்த எல்லைக்கும் வந்து போவாங்க. அப்பேற்பட்ட உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை இவங்க கிட்ட வந்து இருக்கும். உங்களில் யாருக்கெல்லாம் சிம்மராசி உடையவர்கள் நண்பர்களாக இருக்காங்க, இல்லை உங்கள் வீட்டில் யாராவது இருக்காங்களா அப்படின்றத பற்றிலாம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஒருவேளை சிம்மராசி நண்பர்களோட உங்களுக்கு நட்பு இருக்குது அப்படின்னா நாங்கள் சொல்லியிருக்கக்கூடிய குவாலிட்டியெல்லாம் நீங்கள் உங்கள்கிட்ட பார்த்துருக்கீங்களா அப்படின்றத மறக்காமல் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய பங்குனி மாதம் ரொம்ப ரொம்ப மாற்றங்களை உங்களுக்கு கொடுக்கும். அதாவது கடந்த காலங்களோடு நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னாலே தெரிஞ்சிருக்கும், நிறைய விஷயங்கள்ல இப்போ உங்களுக்கு மாற்றங்கள் வந்து பிறக்க போகுது. ஏன்னா இந்த டைமில் கொஞ்சம் துணிச்சலாகவே நீங்கள் இருப்பீங்க. நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து செய்ய ஆரம்பிப்பீங்க. இவ்வளவு நாள் நீங்கள் எவ்வளோ தான் அமைதியாக இருந்தாலுமே கூட அந்த இடத்துல இப்போ நீங்கள் பொங்கி எழக்கூடிய ஒரு நேரம் தாங்க. ஏன்னா கொட்டை கொட்டை எத்தனை நாள் தான் நம்மளும் குனிஞ்சிக்கிட்டே வந்து இருக்க முடியும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு நீங்கள் வந்துடுவீங்க. ஸோ எதிரிகளை வந்து சூறையாடக்கூடிய இந்த நாட்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வெற்றிகளை எல்லாம் கொடுக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துலும் சரி, வியாபாரத்திலும் சரி, படு சுறுசுறுப்பாக இருப்பீங்க. உங்களுடைய ஆக்டிவ்க்கு அவ்வளோ வந்து சிறப்பான ஒரு டைம் இருக்குது. மேலும் இந்த நேரத்தில் உங்களை பார்த்தாலே ஒரு அதிரடி தாங்க. சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? அதே மாதிரி தாங்க இந்த டைமில் நீங்கள் எல்லாமே வந்து தடபுடலாக தான் வந்து செய்ய போகிறீங்க. அதிரடியாக ஒரு சில விஷயங்களை வந்து செய்வீங்க. வேலையிலும் சரி, வியாபாரத்திலும் சரிங்க, யாராலுமே நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய ஈடுபாடுகள் வந்து இருக்க போகுது. கவலைப்படாதீங்க. ஏமாற்றியவங்க முன்னாடி இப்போ தலை நிமிர்ந்து நீங்கள் வந்து வாழக்கூடிய காலகட்டம் வந்துடுச்சு. ஸோ தினம்தோறுமே உங்களுடைய குலதெய்வம் யாராக இருந்தாலுமே சரி, நீங்கள் அவங்கள மனதார நினச்சிட்டு உங்களுடைய அன்றாட பணிகளை வந்து செய்யுங்க. கண்டிப்பாக வந்து நல்லது நடக்கும். இதுதான் சிம்மராசி நேயர்களுக்கு இந்த பங்குனி மாதத்தில் இருக்கக்கூடிய சிறப்பான ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு ஏழாவது இடத்துல தாங்க சனி பகவான் இருந்தார். இவர் ஏழில் இருந்துட்டு உங்களுடைய உடல் நலத்தில் நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருப்பாரு, படாத பாடுபடுத்திருப்பாரு. ஏதாவது ஒரு பிரச்சனைகளை நீங்கள் பார்த்துக்கிட்டே தான் இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ அவர் உங்களுடைய ராசிநாதன் எட்டாவது இடத்துக்கு மாற போகிறாருங்க. எட்டாவது வீட்டில் வந்து இவர் அமரக்கூடிய இந்த நிலையில் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு வந்து தடைப்பட்டதோ அந்த காரியங்கள், தள்ளி போன காரியங்கள், நல்ல விஷயங்கள், இது எல்லாமே வந்து இனிமேட்டுக்கு உங்களுக்கு விரைவில் வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். இது வரைக்கும் நீங்கள் நோய்வாய்ப்பட்டிருந்தாலுமே கூட கண்டிப்பாக இந்த பங்குனி மாதத்தில் உங்களுக்கு அதில் ரெக்கவர் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ அதற்குரிய ஏதாவது ஒரு வழி உங்கள் கண்ணில் வந்து படும். அதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றமும் இருக்குது. ஏன்னா இந்த டைமில் உங்களுக்கு புதனும் வந்து சாதகமாக இருக்க போகிறாருங்க. ஸோ புதன் அப்படின்றவர் புத்திக்காரகன், தைரியமான முடிவுகளை எடுக்க வைப்பார். புத்திசாலித்தனமான முடிவுகளாக அது வந்து இருக்கும். அதாவது உங்களுடைய சொத்தை கொடுத்தாவது இருக்கக்கூடிய அத்தனை கடன்களையும் நீங்கள் வந்து முடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு கூட வந்துடுவீங்க. ஏன்னா அந்த டைமில் குரு பகவானும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்க போகிறாரு. ஸோ தொடர்ந்து புதன், சனி, குரு எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நிறைய காரியங்களை நீங்கள் வளர்ச்சிகளை வந்து பார்ப்பீங்க. இந்த வளர்ச்சிகளே உங்களுக்கு நிறைய முன்னேற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். கூடவே இந்த ட காலகட்டங்களில் சுக்கிர பகவானும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறாருங்க. ஏன்னா குரு பகவானே ஒரு சுபகிரகம் தான். அதே போல் சுக்கிரன் வந்து இன்னொரு சுபகிரகம். இந்த சுபகிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய இந்த டைமில் என்கிட்ட இடம் இருக்குது, ஆனால் வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு தான் இன்னமும் கிடைக்கவே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய சிம்மராசி நேர்கள்லாம் இந்த டைமில் தயங்காமல் வந்து அதற்கான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் செய்யுங்க. ஏன்னா நீங்கள் வீடு கட்டுறதுக்கான அமைப்புகள் வந்துடுச்சு. இந்த டைமில் அதற்குரிய முயற்சிகளை எடுத்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து சாதகமாகவே முடியுங்க. ஆனால் இந்த நேரத்தில் கணவன் மனைவிக்குள்ளே மட்டும் சின்ன சின்னதாக வந்து மனஸ்தாபங்கள், பிரச்சனைகள் அதெல்லாம் வந்துட்டு தான் இருக்கும். இந்த விவாதங்களை பெருசாகாமல் இருக்கணும் அப்படின்னா சிம்மராசினியர்களால் மட்டும்தான் முடியும். ஏன்னா இந்த டைமில் நீங்கள் தான் பிறந்த வீட்டு புராணத்தை வந்து அதிகமாக வந்து பேச போகிறீங்க. பிறந்த வீட்டு புராணத்தையோ சகோதர சகோதரிகளுடைய புராணத்தையோ தயவு செஞ்சு பேசாதீங்க. இது மாதிரி பேசுகிறதுனால அந்த இடத்துல பிரச்சனைகள் தான் வந்து அதிகரிக்கும். ஸோ இதனால் எதை எல்லாத்தையும் வந்து நீங்கள் ஒதுக்கி வச்சுடுங்க. காரணம், செவ்வாயும் சனியும் உங்களுக்கு வந்து சேர்ந்து ஒரே இடத்துல இருக்கிறாங்க இல்லையா? ஏழாவது இடத்துல இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் கண்டிப்பாக நீங்கள் அனுசரித்து தான் போகணும். அப்போ தான் உங்களுக்கு குடும்பத்தில் பிரச்சனை இருக்காது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே பங்குதாரர்களை வந்து பகச்சிக்காதீங்க. அவங்க கிட்ட எப்போதும் போல் ஒரு சராசரியான பழக்கத்தை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடைய ஆதரவு இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்கும். கூட வேலை பார்க்கக்கூடியவங்க கூட மட்டும் கொஞ்சம் வந்து நீங்கள் தட்டி கொடுத்து அரவணைத்து வரணும். இல்லைன்னா அவங்களுக்குள்ள உங்களுக்கு மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். ஒரு சிலருக்கெல்லாம் இடமாற்றங்கள் வரத்துக்கான சான்ஸ் நிறையவே இருக்குங்க. இந்த காலகட்டங்களில் முழுக்க முழுக்க நீங்கள் ஜெயித்து காட்டக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ சிம்மராசி நேயர்கள் வந்து எதுக்கும் யாருக்கும் வந்து பயப்படவே மாட்டீங்க. உங்களுக்குரிய ஒரு மாதமாக தான் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. நிறைய விஷயங்களில் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இருப்பினும் கூட உங்களுக்கு எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கிறதுக்கு நரசிம்மரை நீங்கள் வழிபாடுகள் செய்யலாங்க. இல்லைன்னா கண் பார்வை இல்லாதவர்களுக்கு துவரம் பருப்பவா தானமாக வாங்கி கொடுங்க. இது மிகச்சிறந்த ஒரு பரிகாரமாக இருக்கும். இது போல் எளிமையான பரிகாரங்களை நீங்கள் செய்யறதுனால கிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளுடைய தாக்கங்களை உங்களால் நிச்சயமாக வந்து குறைச்சிக்க முடியும். ஸோ சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பயனளிக்கக்கூடிய விஷயங்களையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஸோ கண்டிப்பாக இந்த நாட்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய முன்னேற்றங்கள் நீங்கள் பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய அனைத்து விதமான பரிகாரங்களுமே ரொம்ப எளிமையான பரிகாரங்கள், அனைவராலும் செய்யக்கூடிய வகையில் இருக்கிற இந்த பரிகாரங்களையும் நீங்கள் செய்து பயன்பெறுங்க. மீண்டும் இது போல சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.